அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கொய்யாக்காய் சட்னி அரைக்கலாங்க. கொய்யாக்காவை எல்லாம் வதக்கி சட்னி அரைச்சிருப்பாங்க. நம்ம வந்து கொய்யாக்காவை அப்படியே பச்சையாக சட்னி அரைக்கலாங்க. தோசைக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கு பாருங்கள், நான் வந்து காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளிங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொய்யாக்காய் ஒரு 3 கொய்யாக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. காயாக எடுத்துக்கோங்க கொய்யாக்காய், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு பாருங்கள், ஒரு 4-5 பல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம கொய்யாக்காலாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது நம்ம தாளிச்சிக்கலாங்க. இப்போ அதுக்கு பாருங்கள், நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் கடுகு சேர்த்துக்கலாங்க. இந்த கடுகு நல்லா பொரியட்டுங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம சட்னி இதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம நல்லா நல்லா சுட சுட எண்ணெயில் இந்த சட்னி எல்லாத்தையும் நல்லா போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, கொய்யாக்காய் சட்னி பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.